இந்த செய்தியை வழங்குபவர் Jonas ladies beauty parlour and stitching, men and women dress collection.
Mind set என்ன அப்படின்னா யார்
இந்த டோர் அப்படிங்கிறது எல்லா பக்கமே இருக்குது.
ம்
நார்மலாகவே எல்லா இடத்துலையுமே ஃபைபர் டோர் வந்து ஏன் நிறைய பேர் கண்ணாடி டோரே போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் போடுற ஃபைபர் டோரில் அப்படி என்ன ஸ்பெஷல்?
ம்
ஏன் அந்த ஃபைபர் டோரை வந்து இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு நிறைய ரிசர்ச் பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
ம் ம் ம்
அந்த ஃபைபர் டோரில் அப்படி என்ன முக்கியத்துவம் நீங்கள் அதை கொடுத்தீங்க?
ம்
அதுக்கு அந்த ஃபைபர் டோரில் என்ன ரிசர்ச் பண்ணீங்க?
நானும் நார்மலாக டோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர் டோர்ஸ் நானும் பண்ணேன். எல்லா இடத்துலையும் ஃபைபர் டோர்ஸ் பண்ணுறாங்க. வுட்டுக்கும் ஃபைபருக்கு என்ன வித்தியாசம்னா ஃபைபர் டோர் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும், அதுக்காக ஃபைபர் டோர் பண்ணுறது. நானும் அதே மாதிரி தான் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் யோசித்தேன், எல்லாத்த மாதிரி நம்மளும் அதை பண்ணக்கூடாது, நம்ம ஏதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், யூனிக்காக தெரியணும் நம்ம அப்படின்றங்காட்டி ஒரு சிக்ஸ் மந்த் ஆர்என்டி பண்ணேன். ஆர்என்டி பண்ணி ஒரு டோர் நான் வந்து என்ன ஃபீல் பண்ணேன்னா, நம்ம குழந்தைங்க பிக்சர், நம்ம வீட்டில் இருக்கவங்க பிக்சர் போட்டு நம்ம வீட்டில் ஒரு டோர் இருந்துச்சு அப்படின் போது ஒரு அழகாக இருக்கும் இல்லையா, எல்லாரும் ரிலேட்டிவ்ஸ் வரவங்கெல்லாம் கேட்பாங்க இல்லையா அப்படின்றதுக்காட்டி நான் வந்து பண்ணேன். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, நான் காமிக்கிறேன். இதுதான் என்னோட சாம்பிள். இது வந்து ஆக்சுவலி பெருசாக வந்தால் டோர் மாதிரி வந்துடும், ஓகேங்களா? இதுதான் இந்த மாதிரி இங்கே பாருங்க, லேமினேட் பண்ண மாதிரி இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். இதில் உள்ள லைட்டிங்ஸ் ஏதாவது செட் பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இது என்னோட பிக்சர் போட்டு சக்ஸஸ்ஃபுல் என்டர்பிரைனர் போட்டு நான் என்னோட தீம் நானே ஒரு தீம் செட் பண்ணி நானே பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தான் வரும் இந்த டோர்.
இப்போ இந்த இது ஒரு பண்ணுறதுக்கு என்ன உங்களுக்கு செலவாகுது, காஸ்ட் ஆகுது?
ஆ காஸ்ட் காஸ்ட் வந்து ஒவ்வொரு இது இருக்குது சார். ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா ஹைட், ஒவ்வொரு டோர் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஹைட் அந்த மாதிரி இருக்கும், பிரெத் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி காஸ்ட் ஆகும்.
சொன்னீங்க இந்த மாதிரி டோரில் வந்து இதெல்லாமே பண்ணலாம், நம்ம பிக்சர் வைக்கலாம், இன்டீரியலுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குன்னு சொன்னீங்க.
ம் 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 ம்
இப்போ இந்த மெட்டீரியலில், ஐ மீன் இந்த மாதிரியான படங்களில் அடுத்த கட்டமாக இப்போ நிறைய பக்கம் த்ரீ டி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
த்ரீ டி வந்து எயிட் டி வரைக்கும் போயிடுச்சு.
ம்
நீங்கள் உங்களுக்கு வந்து இதை வந்து three D, four D, five D இந்த மாதிரியான பிக்சர்ஸை வந்து உருவாக்குறதுக்கான முயற்சிகள் இறங்கியிருக்கீங்க.
ம் ம் ஆமாம் சார், இப்போ அது திருப்பி ஆர்என்டி பண்ணிகிட்ருக்கு. நிச்சயமாக என்னோட மைண்ட் செட் என்ன அப்படின்னா, யாருமே இந்த மாதிரி நான் ஒரு ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்னா அது மற்றவங்க பண்ணியிருக்க கூடாது, அந்த மாதிரி ஒரு தனித்துவமாக இருக்கணுன்றதான் என்னோட மைண்ட் செட்டு. கண்டிப்பாக இனி இப்போ இனி ப்ரொமோ பண்ணலை, இப்போ ஒரு ஆர்என்டி போயிட்டுருக்கு. நிச்சயமாக சூப்பரான டோர், யாரும் திங்க் பண்ணாத டோரு கண்டிப்பாக வரும்.
சமீபத்தில் உங்களுக்கு ஒரு அவார்டு கிடைச்சது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அந்த அவார்டுக்கு இந்த ஒரு வைராக்கியம், இந்த ஒரு முன்னெடுப்பு பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற உங்களுடைய முயற்சிக்கு கிடைத்ததா நினைச்சுக்கலாம்.
ம் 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 ம்
இல்லை அந்த அவார்டு உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
இந்த அவார்ட் வந்து எனக்கு இந்த டோர்ஸு இந்த டிப் இதெல்லாம் பார்த்து தான் எனக்கு கொடுத்தாங்க. இந்த சிலை இதெல்லாம் செய்கிறது வந்து நம்ம கிட்ட வேலை செய்கிற பொண்ணுங்களும் செய்வாங்க, அவங்க எல்லாம் செய்வாங்க. பட் ஆர்என்டி பண்ணி ஒரு விஷயம் நம்ம கெமிக்கல் வச்சு நீ நானே யோசிச்சு நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி அந்த மாதிரி பண்ணி தான் இந்த டோர்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து எப்படி செஞ்சேன் எது பண்ணேன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா நைட்டு நைட் டைமில் தான் இந்த ஒர்க்கு இதெல்லாமே நான் செய்வேன். நான் தனியாக ஒரு ஷெட் மாதிரி வச்சு அங்கே வச்சு தான் அந்த ஒர்க்கெல்லாம் நான் பண்ணுவேன். அதனால வந்து இது வரைக்கும் வேலை செய்கிறவங்களுக்கும் யாருக்கும் இதை இது எப்படி செய்யறது என்னன்னு காமிச்சதில்லை நான். பட்டு கண்டிப்பாக நீட்டாக வரும்.
நான் கேட்டது இந்த அவார்டு உங்களுக்கு கிடைச்சது இல்லையா?
ம் ம் ஆ மறந்துடுச்சு. ம் ம்
இந்த அவார்டு கிடைக்கிறதுக்கு எத்தனை விதமான கஷ்டங்களை தாண்டி, தடைகளை தாண்டி இந்த அவார்டு உங்களுக்கு கிடைச்சது?
ம் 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 ம்
அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
ம் ஓ, அதாவது பார்த்தீங்கன்னா நான் தேர்ட்டீன் இயர்ஸாக இந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். தேர்ட்டீன் இயர்ஸாக ஒர்க் பண்ணது ஒரு அவார்டோ ஒரு இந்த விஷயம் வெளியே வந்ததே இல்லை, இது வரைக்கும் வந்ததே இல்லை. பட் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாத்த மாதிரி அப்போ அம்மா மாதிரி அப்பா மாதிரி நம்ம செய்யணும் அப்படின்ற இதில் இருக்கும் போது எனக்கு எந்த அவார்டோ எந்த என்னோட இது வெளியே வரலை. பட் தனித்துவம், நம்மளே ஒரு தனித்துவமாக ஒரு விஷயம் செய்யணும், நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்ற வந்ததுக்கப்புறம் இப்போ இந்த ஒன் இயராக தான் நான் வெளியே வந்திருக்கேன், ரீச் ஆயிருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த அவார்டு வந்து இந்த டோருக்காக வந்தது தான். அவங்க ம் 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 என்னோட டேலண்ட் பார்த்தாங்க, என்னோட ஒர்க்கு, என்னோட நான் இந்த வேலையில் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சேன் அப்படின்னு எல்லாம் பார்த்து தான் எனக்கு அவார்டு கொடுத்தாங்க.
இல்ல, இந்த அவார்டு எதன அடிப்படையில உங்களுக்கு கொடுத்தாங்க? அதாவது இந்த அவார்டு ஃபங்க்ஷன்ல, அதாவது இந்த அவார்டு போட்டியில, விருது வழங்கும் போட்டியில எத்தனை பேர் கலந்துட்டாங்க?
ஆ ம் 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 ஆக்சுவலி நிறைய பேர் இருந்தாங்க. நிறைய எனக்கு தெரிஞ்ச அங்கே அவார்டு வாங்கினது வந்து ஒரு டூ ஃபிஃப்டி மெம்பர்ஸ் பக்கம் வாங்கினாங்க. ஒவ்வொரு கேட்டகரியாக பிரிச்சுட்டாங்க, ஒவ்வொரு ஒர்க் தகுந்த மாதிரி பிரித்து பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மெயினானது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் என்னமோ எடுத்தாங்க. அந்த டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ்லேருந்து எல்லாமே லேடிஸ் தான், எல்லாமே பெண்கள் தான்.
ம்.
அந்த டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ்லேருந்து ஒவ்வொரு விஷயமும் இன்டர்வியூவில் கேட்டாங்க. இது எப்படி சொல்கிறது, என்ன ஒர்க் பண்ணுறோம், என்ன எத்தனை பேர் வச்சு ஒர்க் பண்ணுறோம், தனித்துவம் இருக்குதா, க்ரியேட்டிவிட்டி இருக்கா?
இப்ப எல்லாருமே வந்து அந்த இருபத்தஞ்சு பேருமே இந்த மாதிரி ஃபைபர் ஒர்க் பண்றவங்களா?
ம் இல்லை இல்லை ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விஷயத்துல டேலண்டாக இருந்தாங்க. ஒருத்தவங்க பியூட்டிஷியன், ஒருத்தவங்க வந்து டெய்லரிங், இது நிறைய ஒர்க், நிறைய எல்லாருமே உண்மையாலுமே எல்லாருமே சாதனையாளர்கள் தான் பெண்கள் எல்லாருமே. ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டெல்லாம் நான் திங்க் பண்ணல. பட் எல்லா லேடிஸுமே அவங்க கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்துல வந்து நின்னாங்க. உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒவ்வொன்று க்ரியேட்டிவிட்டி பார்த்தாங்க. மெயினான விஷயம் வந்து அது க்ரியேட்டிவிட்டி, அது பார்த்தாங்க. எப்படி நம்ம ஆர்டிஸ்ட் ஒர்க்கு எல்லாமே பார்த்தாங்க. டோர்ஸ் பார்த்தாங்க. என்னோட டோர் இந்த ப்ரொமோ பண்ணல, அந்த டோர் பார்த்தாங்க. அந்த டோர்ல தான் அவங்க இம்ப்ரெஸ் ஆனது, அதுல தான் கொடுத்தாங்க.
தாண்டி அந்த இருபது பேர்த்த தாண்டி உங்களுக்கு ஒரு சாதனையாளர் விருது வாங்கி கொடுத்தது இந்த டோர்.
ம். ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த டோர்ல போட்ட அந்த பிக்சர்ஸ், அதாவது முயற்சி, புதுமையான முயற்சி.
பிக்சர்ஸ், ஆமா, முயற்சி, ஆமா ஆமா.
இந்த முயற்சியை நீங்க இப்போ உங்களுக்கு விருது கிடைச்சிருக்குது, அது உங்களுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கான நகர்வுகளுக்கான ஒரு உந்து விசையா கூட இருக்குது.
ம். ம். ஆமா. ம் ம்.
நீங்க அடுத்த கட்டமா இந்த டோர்ல வேற என்னென்ன பண்ண போறீங்க?
ம்.
டோர் மட்டும்தான் பண்ண போறீங்களா, இல்ல அது சம்பந்தப்பட்ட வேற ஏதாச்சும் ஃபைபர்ல பண்ணுவீங்களா?
ம். ம். எனக்கு ஆக்சுவலி ஸ்விம்மிங் பூல் பண்ணணும்னு ரொம்ப ஆசை.
ஃபைபர்லயேவா?
ஃபைபர்ல ஃபைபர்ல இருக்கு ஸ்விம்மிங் பூல்ஸ் எல்லாமே ஃபைபர்ல இருக்கு, பண்றாங்க. பெரிய பெரிய என்டர்பிரைனர், அதாவது பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸு, நிறைய லேபர்ஸு, நிறைய மிஷினரிஸு, இந்த மாதிரி இருக்கவங்க தான் வந்து அது பண்றாங்க. அது வந்து ஆக்சுவலி ரிலீஸ் பண்றதே வந்து அந்த மிஷின் வச்சு தூக்கி தான் ரிலீஸ் பண்றாங்க. என்னோட ஆசை அந்த சின்னதா இருக்கக்கூடாது, நல்ல ஒர்க் லெவல்ல வந்து பெரிய லெவல்ல நிறைய பெரிய விஷயம் கண்டுபிடிக்கணும், அந்த மாதிரி இருக்கணும்னு தான் என்னோட ஆசை. எனக்கு வந்து ஸ்விம்மிங் பூல் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. இப்போ அதுவுமே நான் என்ன யோசிச்சிருக்கேன்னா, இப்போ நம்மளோட இப்போதான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அதனால நான் என்ன ஃபீல் பண்றேன்னா சின்ன ஸ்விம்மிங் பூல்.
ம்.
இப்போ என்னன்னா எல்லா வீட்லயும் குழந்தைங்க இருக்கும் இல்லையா, அப்ப அந்த குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி சின்னதா ஒரு ஆறுக்கு மூணு அந்த மாதிரி ஒரு ஸ்விம்மிங் பூல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சிருக்கேன். அது டிசைன் பண்ணிட்டு இருக்கோம். பண்ணி அது ஓகே ஆயிடுச்சுன்னா அதுவும் இது பண்ணலான்ட்டு இருக்கு.
இல்ல, நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன்.
ம்.
அது என்ன அப்படின்னா, உங்களுடைய ஒரு லட்சிய கனவா கூட அது இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
அது என்ன அப்படின்னா, ஒரு புத்தா சிலை.
ம். ம்.
இந்த புத்தா சிலை செய்யறது ஒரு லட்சிய கனவு அப்படின்னு சொல்லி உங்களுடைய
ம்.
நெருங்கிய வட்டாரங்கள்கிட்ட நீங்க உங்களை லட்சியம் சொல்லிட்டு இருந்ததா சொன்னாங்க.
ம். ம்.
ஏன் புத்தா சிலை மேல உங்களுக்கு அப்படி ஒரு ஈடுபாடு?
எனக்கு புத்தா வந்து சின்னதுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஒரு மைண்டு. எனக்கு எங்கே புத்தா பார்த்தாலும் வாங்கிடுவேன், வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருப்பேன். அந்த மாதிரி ஒரு இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்னன்னு தெரியல, ஒரு பீஸ்ஃபுல், ரொம்ப சமாதானமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். நான் எப்பவுமே இப்படி இப்படி தொட்டு தொட்டு பார்த்துக்குவேன் புத்தா ஃபேஸை, ரொம்ப பிடிக்கும் எனக்கு. புத்தாவோட ஃபேஸ் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த எம்போஸ் ஆன மாதிரி அழகாக பண்ணி பெரிய வாலில் அந்த ஃபைபரில் பண்ணணும்னு ஆசை. அதுக்குமே நான் பார்த்துட்ருக்கேன். இந்த ஆர்டிஸ்ட் அந்த மாதிரி கிளே டைப்ல ஏதாவது அவங்க கிடைச்சாங்கன்னா அதில் பண்ணலாம் அப்படின்ட்டு.
உங்களுடைய ஃபேக்டரிக்குள்ள வந்து அதிகமான சிலைகள்,
ம். ம்.
கிறிஸ்தவ சிலைகள், அதாவது இயேசு, மேரி மாதா, இந்த மாதிரி சிலைகள் தான் அதிகமாக செய்கிறீங்க நீங்கள்.
ம். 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 ம்.
இதை தாண்டி வேற சிலைகள் ஏதாச்சும் நீங்கள் இதுவரை செஞ்சுருக்கிறீங்களா, இல்லை செய்யறதுக்கான முயற்சிகள் இருக்கா?
ம். ஆ ஆ. இல்ல இல்ல. அப்ப அம்மா அப்பா வேலை செய்யும் போது அவங்க வந்து இந்த மாதிரி சிலை தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் இதுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நானும் ஒரு ஃபைவ் இயர்ஸ் இப்படிதான் இருந்தேன். இப்போ நான் அப்படி இல்லை, மதர் தெரேசா இருக்காங்க, ஜெயலலிதா அம்மா இருக்காங்க, நிறைய இந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கோம்.
கிறிஸ்டியானிட்டி மட்டும் இல்லாம மற்ற சிலைகள்லாம் இருக்கு நிறைய. இனிமேல் யாராவது வந்து எங்களுக்கு இது பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் அதை பத்தி இதுல எல்லாமே பண்ணி தருவோம்.
இப்போ இதை வந்து நீங்கள் அந்த சிலைகள் பதிமூணு வருஷமாக நீங்கள் வந்ததுக்கப்புறம் பதிமூணு வருஷம் ஆச்சு. இந்த பதிமூணு வருஷமாக வந்து நீங்கள் வெளி மாநிலங்களுக்கு இந்த சிலைகள் வந்து நீங்கள் செஞ்சு அனுப்புகிறீங்க சொன்னீங்க ஏற்கனவே.
ம் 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 ம்
எந்தெந்த மாநிலங்களுக்கு அனுப்புகிறீங்க?
இப்போ எங்களுக்கு இந்த கிறிஸ்டின் ஸ்டாச்சு வந்து திருச்சூர் மட்டும் தான் போயிட்டு இருக்கு. அங்கே மட்டும் தான் போயிட்டு இருக்கு.
அதாவது கேரளா.
கேரளா மட்டும் தான் போயிட்டு இருக்கு. வேற எங்கேயும் நாங்கள் இது பண்றது இல்லை. அவங்களுக்குள்ள எங்களுக்குள்ள ஒரு டீலிங் இருக்கு. அதனால நாங்கள் வேற யாருக்கும் செய்ய மாட்டோம். அவங்களுக்கு மட்டும் தான் செஞ்சுட்டு இருக்கோம்.
உங்களோட லட்சியம் மிக பெருசானது, ஒரு குறிக்கோள் மிகப்பெரியது.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு பிரம்மாண்டமான புத்தா சிலை செய்யணுங்கிறீங்க, பிரம்மாண்டமான ஸ்விம்மிங் பூல் செய்யணுங்கிறீங்க, நிறைய விஷயங்கள் டோரில் வந்து நிறைய புகுத்தணும்னு சொல்கிறீங்க, அதுக்கான ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறீங்க.
ம் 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 ம்
இவ்வளவு மிக பரந்த ஒரு குறிக்கோளுடைய தூரம் தொலைவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்போது திருச்சூருக்கு மட்டும் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள எங்களுக்குள்ள ஒரு டீலிங் இருக்குன்னு சொல்றது உங்களுடைய லட்சியத்தை வந்து
ம் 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 ம்
எட்டுற அளவுக்கு, அதாவது லட்சியத்தை நீங்கள் அடையிற அளவுக்கு இந்த ஒரு டீலிங் தடையா இல்லையா?
ம் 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 கண்டிப்பா இருக்கு இருக்கு அப்படின்னா இது மட்டும்தான் அவங்க அப்படி இது பண்ண முடியுமே தவிர மித்தபடி வேற விஷயங்கள் வந்து அவங்க அப்படி நம்ம கிட்ட பண்ண முடியாது. அதனால அதை பத்தி நான் ஒரே பண்ணிக்கவும் இல்லை. நம்ம இதுலயே இருக்கக்கூடாது. என்னோட மைண்ட் செட் என்னன்னா, அப்பா அம்மா நமக்கு வேலை சொல்லி கொடுத்தாங்க, கத்து கொடுத்தாங்க, அவ்வளவுதான். அப்பா சொல்லி தரல, அப்பா இறந்துட்டாங்க. அம்மா தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க.
ம்
அம்மா வேலை செஞ்சாங்க. அவங்க இது மாதிரி இல்லாம நம்ம வெளியே வரணும், வேற விஷயங்களை நிறைய செய்யணும்னு தான் நான் வெளியே வந்ததே. புரிஞ்சுங்களா? நானும் ஒரு பன் பத்து வருஷமா நான் இப்படியே தான் இதுலயே தான் இருந்தேன். ஆனா இப்போ அப்படி இல்லை.
ம்
நிறைய சிலை, பெரிய சிவன் சிலை பெருசா செஞ்சு நம்ம வந்து சேல் பண்ணணும், அங்க வச்சு ஈசாயோ அங்க வச்சு நான் பண்ணணும்னு நினைச்சேன்.
ம்
எனக்கு அந்த டைம்ல ஆர்டிஸ்ட் கரெக்டா அந்த இது பண்ற கிளே பண்றவங்க கிடைக்கல. பட் இந்த இயர் நான் பிளான் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பா அது பண்ணி ரீச் பண்ணணும்னு நினைச்சிருக்கேன். கண்டிப்பா பண்ணுவேன்.
கடந்து வந்த பாதைகள், கஷ்டங்கள், ரெண்டாவது தனக்கு கிடைத்த விருது, அதன் மூலியமா அடுத்த கட்ட நகர்வுகள், வருங்காலத்தில் வந்து அவங்களுடைய குறிக்கோள்கள், ஆசைகள், லட்சியங்கள், இது எல்லாமே மிக விரிவாக ரொம்ப பொறுமையாக அழகாக சொன்னாங்க. அவங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெற நமது EAGLE NEWS சார்பாக அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். வாழ்த்துக்கள் madam.
Thank you sir. Thank you.